அபி ராகவ் ரெண்டு பேருமே வாசலில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ சுந்தரி சொல்கிறாங்க, உங்கள் ரெண்டு பொண்ணை பார்க்கறதுக்கு நீங்கள் எப்போ வேணால் வரலாம், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே உள்ள சந்தோஷத்தோடு வராங்க. வந்தவுடனே பாலெல்லாம் கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் ஊட்டி விட சொல்கிறாங்க. அபி ராகவ் ரெண்டு பேரும் ஊட்டிக்கிறாங்க. சரிம்மா நான் போயிட்டு வரேன், பார்த்துக்கோ, ஜாக்கிரதையாக இரு, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் யோசி, எது அவசரப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. அப்படியே அபி பயங்கரமாக அழறாங்க. அவங்க அப்பாவை பிரியறத நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ அணுவோட கையில் அப்படியே கையை பிடிச்சி கொடுக்குறாரு. அபி அனு ரெண்டு பேருமே ஒத்துமையாக இருக்கணும், நீ தாம்மா இவளை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா எல்லாருமே அத்தை எல்லாருமே அங்கேருந்து போகிறாங்க. அபி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே போகிறாங்க. அப்போ அனு கூட பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாத்தியா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு இவரை பிடிக்கவே பிடிக்காது, ஆனால் இவர் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க அனு. இங்கே பாரு, அவர் வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் நல்லவர் தான், நீ புரிஞ்சுக்கோ அபி, நீ புரிஞ்சா உன்னோட வாழ்க்கை நல்லபடியாக அமையும், நீ வருத்தப்படாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு அனு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் இல்லைக்கா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே வீட்டில் தான் இருக்க போகிறோம்ல, அதை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி வா உன்னை நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு கூட்டிகிட்டு போயிட்டு தலையெல்லாம் வாரி விடுறாங்க. சூப்பராக அழகாக ஒயிட் சாரிலாம் கட்டி அழகாக மேக்கப் பண்ணுறாங்க. ராகவ் தனியாக போய் நின்றுட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த அபி வந்துட்டு அந்த முரளியோட பழகிருப்பா, அதுவும் ஹக் பண்ணிக்கிறாங்க அப்படியே. இதெல்லாம் மண்டபத்தில் நடக்குது, எல்லாத்துக்குமே வர கோவத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. என்னோட அஞ்சலி அக்கா எனக்கு எவ்வளோ பிடிக்கும், மாசமாக இருக்காங்க, அவங்களோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நினச்சிருக்காள்ல, விடவே மாட்டேன், நான் என்ன பண்ண போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவத்தோட தானாகவே அப்படியே பேசிகிட்டு இருக்காரு. சுந்தரி யோசிக்கிறாங்க, என்ன ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துட்டீங்களா, நல்லா வாழ்ந்துருவீங்களா இல்லை வாழ தான் விட்டுருவேனா, என்ன பண்ண போகிறேன்னு பாரு, ரெண்டு பேரும் எப்படி இங்கே வந்தீங்களோ அதே மாதிரி பார்சல் பண்ணி வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறது தான் எனக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி ஒரு பக்கம் அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அபி அனு ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்பாவுக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்றது எனக்கு தெரியாது தெரியுமா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா விடுக்கா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். அப்பா வேற ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு ஒத்துக்கிறாரு, அதுவே போதும், எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணிவிட்டு ஆப்ரேஷனை நல்லபடியாக முடிக்கணும், அப்பா 100 வருஷம் நல்லா இருக்கணும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அபி ஃபஸ்ட்டு ரூமுக்கு போகிறாங்க. அப்படியே பின்னாடியே ராகவ் போகிறாரு. போனோடனே அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோன்னே அவ்வளோ கோவம் வருது. அங்கே இருக்க அந்த பில்லோ எல்லாத்தையுமே தூக்கி அடிக்கிறாரு. பெட்ஷீட் எல்லாமே அந்த பூவெல்லாம் களைச்சி விடுறாரு. அங்கே இருக்க எல்லாத்தையுமே அப்படி தலைகளை களைச்சி போடுறாரு. கத்துறாரு அப்படியே, என்ன உன்னை நான் கல்யாணம் பண்ணிட்டேன்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் தெரியும், ஒரு நல்லவர் என்னை கல்யாணம் பண்ணணும்னு நான் நினச்சேன், ஆனால் ஒரு ராட்சசங்கிட்ட வந்து நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நீ என்ன நல்லவளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு ராகவ். ஏன் எனக்கு என்ன, நான் நல்லவ தான், எனக்கு வர கோவத்துக்கு என்ன பண்ணுறதே தெரியாது. இங்கே பாரு, 8 மாதம் உனக்கு நான் டைம் தரேன், அது வரைக்கும் நான் என்ன சொல்லணும் அதை நீ அப்படியே கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் பயங்கர கோவமாக கத்துறாரு. அப்படியே அபி பார்க்குறாங்க. என்ன நீங்கள் எதுக்காக 8 மாதம் நீங்கள் சொல்கிறத நான் எதுக்காக கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. ஆமாம், நான் என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே நீ கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாரு. உங்களை பார்த்தாலே எனக்கு கோவமாக வருது, எனக்கு வர கோவத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அபியும் பயங்கரமாக கத்துறாங்க, ராகவும் கத்துறாரு. ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. வீட்டுக்கு அபியோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. அப்பா அவங்க அத்தை சொல்கிறாங்க, மண்டபத்தில் என்ன நடந்தது தெரியுமா? அந்த முரளி வந்துட்டான். அவன் வந்துட்டு கீழே கூட்டிகிட்டு போய் மயக்க மருந்து அப்படியே மேலே போட்டுட்டான். அதனால தான் அப்படியே மயக்க அடித்து கீழே தண்ணியில் விழுந்துட்டான். அதுக்கப்புறம் தான் ராகவ தூக்கிட்டு வந்திருக்காரு. எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க. இவ்வளோ நடந்திருக்க ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே ஃபீல் பண்ணுறாங்க. அந்த முரளி இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க.